இன்றைய முக்கிய செய்திகள். ஆறாம்பண்ணையில் நீர்வரத்து அதிகமாக வந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அது குறித்து இணைகிறார் நமது செய்தியாளர் பர்வேஸ்.
இன்னைக்கு நிலவரம் இருபத்தொன்று நவம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இது நேற்று நாம் காட்டின மேடு, இங்கேருந்து மண் எடுத்தது. ஆனால் இங்கே பாருங்கள், படித்துறையே தெரில. நல்லா தண்ணி வந்திருக்கு. இதுக்கு இது வரைக்கும் வந்துருச்சு தண்ணி. இது வந்து பொம்பளைலாறு. இது வழியாக தானே போன வருஷம் உடச்சிட்டு தண்ணி வந்துச்சு. இது வழியாக தானே தண்ணி உடச்சிட்டு உள்ளே வந்துச்சு. இங்கே பாருங்கள், படித்துறையே தெரியலை. வரத்த ராத்துல இதே நிலைமை தான். நான் இதுக்கு மேலே மேலே ஏறுற மாதிரி தெரில தண்ணி. அங்கே ஸ்பீடாக ஓடுது.
இவ்வளோ இதாகிட்டாங்க இப்போ நகரை.
ஓகே, இந்த இருக்குது தண்ணி நிறைய தெரியுது. பா இங்கே வரையும் வாங்க. அப்படி தண்ணி உள்ள அப்படி தண்ணி உள்ளே போவோம். எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். அட்லீஸ்ட் அந்த மேட்டில் போய் ஏறி நிற்கலாம். மலைப்பாம்பு அலர்ட்டு. பாய், மலைப்பாம்பு இது வருமா? நம்ம கூட மக்கள் நல சங்க தலைவர் அனிஃபா பாய் இருக்கார். ஆனால் அவரை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டார் வீடியோவில். போக போக தண்ணி முட்டுக்கு வந்துட்டு, கொஞ்சம் வந்தோடனே தண்ணி முட்டுக்கு வந்துட்டு. இதுக்கு மேலே போக வேண்டாமா?
ஒரு ஆளே போதும்.